வணக்கம். தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில யாருக்குமே ஆறுதல் மட்டும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிற இந்த தலைப்பை பார்த்துட்டு தான் நீங்க வீடியோக்குள்ளேயே வந்திருப்பீங்க. சோ முதல்ல உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. இந்த மனுஷ இயல்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த இயல்புல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஒரே ஒரு தடவையாவது ஒவ்வொரு மனுஷனும் தான் மனசுல இருக்கிற இந்த கோபம், கஷ்டம், கவலை, கண்ணீர், மனசுல இருக்கிற குழப்பம்னு அத்தனை விஷயங்களையும் யாராவது ஒருத்தர் கிட்ட புலம்பாத மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. ஒருவேளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நான் எதை பத்தியும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ யார்கிட்டயுமே நான் ஷேர் பண்ணதே கிடையாது, என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள், என்னுடைய இன்ப துன்பங்கள்னு எந்த விஷயத்தையுமே நான் ஷேர் பண்ணதே கிடையாது அப்படின்னு யாராவது இருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நானும் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். சோ இப்போ விஷயத்துக்கு வந்துடலாம். சோ இந்த ஆறுதல் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட தேடி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட போயிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்றேங்கிற பேர்ல அவங்க ஆல்ரெடி மனசு உடைஞ்சு போய் கஷ்டத்துல வந்திருப்பாங்க. அவங்களுக்கு உங்ககிட்ட வந்து புலம்புவாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு ஆறுதல் சொல்றேங்கிற பேர்ல நீங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் அவங்களுடைய மனசை இன்னும் காயப்படுத்தாம கஷ்டப்படுத்தாம இருக்கிற மாதிரி உங்களால பேச முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு உங்ககிட்ட கஷ்டம்னு வரவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. அப்படி இல்ல அவங்களுடைய மனச மறுபடியும் நீங்க ரணமாக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு யாருக்குமே ஆறுதலே சொல்லாதீங்க. உங்ககிட்ட தயவு பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம கிட்ட அவங்களே ஆறுதல் அப்படிங்கறது எதுக்காக வராங்க? சோ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா தான் மனசுல இருக்கிற கஷ்டங்களை எல்லாத்தையும் கொட்டி தீத்துட்டா அவங்க மனசுல கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடலாம் அப்படிங்கறதுக்காக தான் நம்ம கிட்ட ஆறுதல் அப்படிங்கறத தேடி வராங்க. சோ இங்க வந்து நம்ம அவங்கள உட்கார வச்சு அரு அருன்னு அறுத்து இன்னும் கொஞ்சம் அவங்க மனசை வந்து கஷ்டப்படுத்துற நிலைமைக்கு போயிடாதீங்க. சோ இந்த மாதிரி அடுத்தவங்க உங்ககிட்ட புலம்பி தீக்கிறதுனால அவங்களுடைய மனசு உண்மையாவே ரிலாக்ஸ் ஆகிடுமா அப்படின்னு கேட்டா கட்டாயமா ரிலாக்ஸ் ஆகிடுங்க. அப்படிலாம் கொட்டி தீக்கணும் அப்படின்னு உளவியல் ரீதியாகவே சொல்றாங்க. சோ அந்த நேரத்துல நம்மளுடைய மனசு வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ உங்களுடைய மனசுல இருக்கிற பாரத்தை நீங்க யாருக்கிட்டயாவது இறக்கி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு மனுஷங்க கிட்ட உங்கள் மனசுல இருக்கிற அந்த கஷ்டத்தை இறக்கி வைங்க. எல்லார்கிட்டயும் போய் நான் வந்து என் மனசுல இவ்வளவு கஷ்டம் இருக்கு, என் வாழ்க்கையில மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு தெரியலையோன்னு எப்ப பார்த்தாலும் புலம்பாதீங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட ஆறுதல் அப்படின்னு தேடி வரவங்க கிட்ட நாம சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் இருக்கு. அந்த பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உன் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லுவீங்க. யாராவது நம்ம கிட்ட ஆறுதல் தேடி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு உனக்கு நடந்த இந்த பிரச்சனைக்கு முழு காரணம் யாருன்னா நீதான்ப்பா. நீ அன்னைக்கு அந்த தப்பு பண்ணியிருந்திருக்க கூடாது, அதனாலதான் நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கன்னு அவங்க கிட்ட திருப்பி சொல்றது. அவனே ஆல்ரெடி நொந்து நூடுல்ஸ் ஆகிதான் உங்ககிட்ட உங்க ஆறுதல் கேட்கணும் அப்படின்னு வந்திருப்பாங்க. அவங்க கிட்ட மறுபடியும் உன் மேலதான் தப்புன்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்களோட மனசு மறுபடியும் உடைஞ்சு போகுமே தவிர அந்த இடத்துல அவங்க தேடி வந்த அந்த நிம்மதி உங்ககிட்ட கிடைக்காது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அறிவுரைகள் என்னைக்குமே ஆறுதல் ஆகாது அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒருத்தவங்க உங்ககிட்ட ஆறுதல் தேடி வராங்க அப்படின்னா, நீ ஏன் இப்படி பண்ணக்கூடாது, நீ ஏன் அப்படி பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு நீங்க வந்து ஆல்ரெடி இந்த பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க வந்து உங்ககிட்ட ஆறுதல் தேடி வரும் பொழுது அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை ஆல்ரெடி நீங்க ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்காக அவங்களுக்கு உட்கார வச்சு அறிவுரை பண்ணி அவங்களுக்கு நீதிபதி ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணாதீங்க. அவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா உங்களுடைய காதுகள் மட்டும் தானே தவிர, கொஞ்ச நேரம் ஆறுதலா நீங்க பேசுவீங்க அப்படிங்கறதுக்காக தான் வந்திருப்பாங்களே தவிர உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு அட்வைஸையும் அவங்க எதிர்பார்த்து வரல. சோ மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி இங்க எதிர்மறை பேச்சுகள் தயவு செஞ்சு பேசாதீங்க. ஒரு சிலர்லாம் அவங்களுக்கு இருக்கிற ஏதாவது ஒரு சிம்டம்ஸ், நோய் இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அதை உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. சொன்ன மாத்திரத்திலேயே நீங்க என்ன சொல்லுவீங்க, ஐயோ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இதே மாதிரிதான், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளு இதே மாதிரிதான், இதே நோயில தான் டக்குன்னு செத்து போயிட்டான், உடம்ப வந்து சீக்கிரமா பாத்துக்கோ, இப்படியே இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஆல்ரெடி பீதியில வர ஒருத்தவங்க கிட்ட இன்னும் கொஞ்சம் 2-3 வார்த்தைகளை நீங்க சொல்லும் போது அவங்களோட மனசு ஆல்ரெடி அவனுக்கு பாதி உயிரே போயிருக்கும். நீங்க இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்றதை கேட்கும் போது முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க மனசு நோகாம உங்களுக்கு ஆறுதல் சொல்ல தெரிஞ்சா சொல்லுங்க. அப்படி இல்லையா காதுல வாங்கிட்டு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அமைதியா இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்கள நோகடிக்காம தயவு செஞ்சு பாத்துக்கோங்க. அதே மாதிரி தீர்வு சொல்லாதீங்க. யாராவது உங்ககிட்ட பிரச்சனை அப்படின்னு வந்தாங்க அப்படின்னா, இதை நீ இப்படி செய்யலாமே, இதை நீ அப்படி செய்யலாமேன்னு அவங்களுக்கு நீங்க தீர்வு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பொசிஷன்ல இருக்கிறதா நீங்களே உங்களை கற்பனை பண்ணிக்காதீங்க. அவங்க தேடி வந்திருக்கிறது கொஞ்ச நேரம் உங்ககிட்ட வாய் விட்டு பேசுனா மனசுல இருக்கிற கவலைகள்லாம் கொஞ்சம் சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்காங்களே தவிர நீங்க என்ன விஷயம் தீர்வு சொல்ல போறீங்க அப்படின்னு அவங்க வர கிடையாது. ஒருவேளை அவங்க உங்ககிட்ட இதுக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லு அப்படின்னு உங்ககிட்ட கேட்டாங்கன்னா கட்டாயமா நீங்க தீர்வு சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க அமைதியா அவங்க சொல்ற வார்த்தைகளை கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா காது கொடுத்து கேட்டீங்கன்னாவே அவங்க ரொம்ப ஆறுதலா உணர்வாங்க. அதே மாதிரி இங்க உடல் மொழிகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நம்ம கிட்ட ஒருத்தவங்க ஆறுதல் தேடி வருவாங்க. அவங்க உட்கார்ந்து அழுதுகிட்டோ இல்ல கவலையாவோ நம்ம கிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல நாம டிவி பார்த்துக்கிட்டு இல்ல போன் நோண்டிக்கிட்டு புக்ஸ் பார்த்துக்கிட்டு இல்ல ஏதாவது ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நாம கேட்கும் போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அடச்சே இவங்க கிட்ட போய் நம்ம ஆறுதல் தேடி வந்தோமே, நாம சொன்னோம் அப்படின்னா அவங்க அதை காது கொடுத்து கேட்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வந்தோம், ஆனா இவங்க நம்மள மதிக்க கூட மாட்டுக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு தாட் அவங்களுக்கு வந்துரும். அதனால ஒருத்தவங்க உங்ககிட்ட ஆறுதல் அப்படின்னு தேடி வராங்க அப்படின்னா உங்களுடைய நேரத்தை கொஞ்சம் பொறுமையா உட்கார்ந்து அவங்க சொல்றதை கேட்டீங்க அப்படின்னாவே கொஞ்சம் அவங்க இன்னும் ரிலாக்ஸ்டா உணருவாங்க, சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்லப்பா, நம்ம தேடி வந்தது இவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னோம் அப்படின்னா நம்மளோட மனசு சந்தோஷமா இருக்கும், நம்ம மனசுல இருக்க கவலைகள்லாம் போயிடும் அப்படின்னு நினைச்சோம், அதே மாதிரி நடக்குது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கிட்ட வந்ததே வேஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்த தடவை உங்ககிட்ட வரவே மாட்டாங்க. அதே மாதிரி எல்லாமே நீ பண்ணின தப்பு தான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, யாராவது உங்ககிட்ட பிரச்சனைன்னு வரும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, எல்லாம் நீ பண்ணின தப்பு தான் அப்படின்னு தயவு செஞ்சு அவங்க கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, இதுக்கே நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்தனா வாழ்க்கையில இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் நீ எப்படித்தான் ஃபேஸ் பண்ண போற, இதுக்கே எப்படி உட்கார்ந்துருக்கிறிய, நீ ரொம்ப ஓவரா ரியாக்ட் பண்றப்பா அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. வார்த்தையிலேயே ஆறுதல் தேடி வரவங்க கிட்ட நீங்க சொல்லக்கூடிய ரொம்ப கஷ்டமான வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற வார்த்தை தான். சோ அத ஒரு பெரிய விஷயமா நினைச்சுதான் அவங்க உங்ககிட்ட ஆறுதல் தேடி வராங்க. இந்த நேரத்துல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நீ ரொம்ப ஓவரா ரியாக்ட் பண்ற அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களோட மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போயிடும். சோ ஒருத்தவங்க கிட்ட ஆறுதல் தேடி வரும்போது அவங்களுக்கு உங்களால எந்த உதவியும் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, காது கொடுத்து கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா கேட்டீங்கன்னாவே அவங்க ரொம்ப ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவாங்க. சோ உங்ககிட்ட ஆறுதல் தேடி வரவங்க கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம பார்த்தோம். சோ எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நீங்க வந்து உங்களோட கமெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணுங்க. கட்டாயமா நான் வந்து வீடியோ பதிவு போடுறேங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.